சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உண்மை கண்டறியும் குழுவானது தற்பொழுது விசாரணையை மேற்கொள்வதற்காக அந்த பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்திருக்கின்றது. அவர்கள் வருகை தரக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன். ராதிகா, தற்பொழுது தேசிய மகளிர் ஆணையம் இன்றைய தினம் விசாரணை நடத்த இருக்கக்கூடிய சூழலில் இந்த விசாரணை தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் சீதா. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாவது நாடு முழுவதுமே பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. மாணவிக்கு ஏற்பட்ட இந்த சம்பவம் தொடர்பாக கோட்டூர்புரம் போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணையையும் துவங்கியது. இந்த விசாரணை துவங்கிய பிறகு ஏராளமான சர்ச்சைகளும் அடுத்தடுத்து நிகழ்ந்தது. அந்த வகையில் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை செய்ய நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கினை எடுத்தது. அதே போல தேசிய மகளிர் ஆணையம் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக வந்திருந்தது. அந்த வகையில் நீதிமன்றம் சார்பாக ஓய்வு பெற்ற மூன்று I P S அதிகாரிகள் கொண்ட இந்த சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இந்த விசாரணை குழு இன்னும் அதற்கான அந்த விசாரணையை துவங்காமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உண்மை கண்டறியும் குழு தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வந்து இந்த விசாரணையை துவங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த உண்மை கண்டறியும் குழுவில் ஆஹ் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் மம்தா குமாரி மற்றும் ஓய்வு பெற்ற I P S அதிகாரி பிரவீன் தீக்ஷித் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். நேற்று இரவு இவர்கள் இருவரும் சென்னைக்கு வந்தடைந்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணிக்கு பிறகு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். தற்போது இந்த பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்ட அந்த அந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதியையும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதே போல பல்கலைக்கழக நிர்வாகிகள், பதிவாளர்கள், பேராசிரியர்கள், மேலும் இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த போஷ் கமிட்டி, அதாவது prevention of sexual harassment cell என சொல்லக்கூடிய அந்த கமிட்டியை சேர்ந்த பேராசிரியர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவியுடைய வகுப்பில் பயிலக்கூடிய சக மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிடம் இவர்கள் விசாரணை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்ததன் பேரில் இந்த அந்த எஃப்ஐஆர் என்பது வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியானது, கோட்டூர்புரம் காவல் அதிகாரிகளிடம் விசாரணை போன்ற பல விசாரணைகள் அடுத்த கட்டமாக நடக்கவிருக்கிறது. மேலும் இந்த பல்கலைக்கழகம் சார்பில் துணைவேந்தர் இல்லை, துணைவேந்தர் இல்லாததால் பல பின்னடைவு நடந்து வருவதாக சமீபத்தில் இந்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த ஆசிரியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்தும் தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக காவல் ஆணையர் அருண் கொடுத்த பேட்டியும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீதிமன்றமும் இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இது தொடர்பான இந்த பேட்டி தொடர்பான விசாரணை மற்றும் இந்த பேட்டியை ஆய்வு செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதிகா.